கணவனை இழந்து 3 வருடங்களான சுமதி இன்று தனது தாயாரின் பிறந்த நாளை முன்னிட்டு தனது 2 பிள்ளைகளுடன் தாய் வீட்டிற்கு புறப்பட்டாள். வீட்டு வாசற்கதவை பூட்டிவிட்டு திரும்பியவள் அதிர்ந்து போனாள். பக்கத்தில் வந்து நின்றிருந்த பிச்சைக்காரன் தான் அதற்கு காரணமாக இருந்தான். சீ, தள்ளிப்போ என்று கத்தியவளை பார்த்து, நீ சுமதி தானே என்றான் அவன். தன்னுடைய பெயர் சொல்லி அழைத்தவனின் குரலை எங்கேயோ கேட்டதாக உணர்ந்தவள் அவனை உற்று பார்த்தாள். அழுக்கேறிய முகம், நன்கு வளர்ந்திருந்த தாடியும் மீசையும் அவனின் முகத்தை பெருமளவில் மறைத்திருந்தது. ஆனாலும் அவனை அடையாளம் கண்டுவிட்டாள். ஏய், நீ சரவணன் தானே? ஏண்டா இப்படி இருக்கிற? என்னாச்சுடா? எங்கடா போன இவ்வளவு காலமா? அது பெரிய கதை, அதை விடு. எனக்கு பசிக்குது, ஏதாவது சோறு இருந்தா போடேன். சட்டென அவன் அப்படி கேட்ட போது பட்டென உடைந்து போனாள் சுமதி. கண்களில் பொசுக்கென்று வந்து நின்ற கண்ணீரை துடைத்தவாறு கதவு பூட்டை அவசரமாக திறந்தாள். சரவணனின் கோலத்தை பார்த்து பயந்து போய் நின்ற இரு பிள்ளைகளும் தாயின் சேலையை பிடித்து கொண்டவாறு உள்ளே போனார்கள். வாடா சரவணா என்றவாறு வாசலில் தயங்கி நின்றவனை அழைத்தவாறு வீட்டிற்குள் சென்றாள் சுமதி. அம்மா, அவரை உள்ளுக்கு விடாதீங்கோ, ஊத்தையா இருக்கிறார், மணக்குது. சுமதியின் மூத்த மகள் சொல்ல சங்கடத்துக்குள்ளான சுமதி சரவணனை பார்த்தபோது அவனும் அதை ஆமோதிப்பது போல பேசினான். சுமதி, நான் வெளியில ஓரமா இருக்கிறேன், நீ சாப்பாட்டத்தா தின்னுட்டு போறேன். ஆனால் சுமதியால் சரவணனை அவ்வளவு இலகுவாக அனுப்பிவிட விருப்பம் இருக்கவில்லை. சாதாரணமாக கூட படித்தவன் என்றால் அவனை அப்படியே அனுப்பியிருப்பாள். ஆனால் அவனை காதலித்து விட்டு கடைசியில் ஏமாற்றியது தான் என்பதால் தான் அவளின் மனசாட்சி அவனை அப்படியே அனுப்பிவிட தயங்கியது. அவன் எங்காவது திருமணம் முடித்து இருப்பான் என்று எண்ணி இருந்தவளுக்கு அவனின் இந்த பிச்சைக்கார கோலம் தன்னால் தான் ஏற்பட்டிருக்கிறது என்பதை எண்ணி வருந்தினாள். பிள்ளைகள் அவனை கண்டு பயந்ததால் அவனை அங்கேயே நிற்க சொல்லிவிட்டு உள்ளே ஓடி சென்று கணவன் முன்னர் பயன்படுத்தியிருந்த துணிகளை எடுத்துக்கொண்டு வந்து அவனிடம் கொடுத்து கிணற்றடியில் குளித்து விட்டு வருமாறு சொன்னாள். அத்தோடு முகசவரத்தையும் செய்துவிட்டு வருமாறு அதற்குரிய உபகரணங்களையும் கொடுத்தாள். மெல்லிய புன்னகையோடு அவற்றை வாங்கிக் கொண்ட சரவணன் கிணற்றடியை நோக்கி நகர்ந்தான். படிக்கும்போது சுமாரான தோற்றமுடைய சரவணனை காதலித்து பின்னர் உயர்தர பரீட்சையில் தோற்று போன போது பெற்றோர் பார்த்த அழகான பணக்கார நிதனை கல்யாணம் செய்திருந்தாள் சுமதி. அந்த நேரத்தில் சுமதி ஏமாற்றியதால் மனமுடைந்த சரவணன் மருந்து குடித்து சாக போய் மருத்துவமனையில் கிடந்த போதும் கூட அவனை சென்று பார்க்காத சுமதி நிதனை மனம் முடித்திருந்தாள். பின்னர் சரவணன் கோமா நிலையில் இருக்கிறான் என்பதை அறிந்த போதும் அவனை போய் சுமதி பார்க்கவில்லை. இன்று மறுபடியும் அவனை பார்த்ததிலிருந்து அவளின் குற்ற உணர்வு அவளை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. சரவணன் வருவதற்குள் வேகமாக சிறிய சமையலை செய்து முடித்த சுமதி அவனுக்கு பிடித்த நிறத்தில் உடையையும் அணிந்து கொண்டாள். மலிக்கப்பட்ட தாடியும் கூந்தல் போன்ற முடியுடனும் வந்த சரவணன் ஒரு நடிகன் போல இருந்தான். அவனின் அழகை பார்த்து விழிகள் உயர்த்திய சுமதியின் மனதில் ஏதோ ஒருவித எண்ணமும் தோன்றியது. சரவணனை இருக்கையில் இருக்க சொல்லி அவனுக்கு உணவு பரிமாறத் தொடங்கிய சுமதி அவனின் இந்த நிலைக்கான காரணத்தை கேட்டு அது பற்றி அவன் சொல்ல சொல்ல வருந்தினாள். எல்லாம் தன்னால் தான் என்று மூக்கை சிந்தியவள் அதற்காக அவனிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டாள். அப்போது அவளின் அழுகைக்கு எந்தவித பதிலும் சொல்லாமல் சாப்பிட்டு முடித்தான் சரவணன். உடனே தட்டுகளை எடுத்துக்கொண்டு சுமதி உள்ளே செல்ல எழுந்து வெளியே வந்தான் சரவணன். திண்ணையில் அமர்ந்து இருந்தவனின் அருகில் வந்து அமர்ந்த சுமதி அவனோடு உரையாடத் தொடங்கினாள். சரவணன், இனி பிச்சை எடுக்காத, ஏதாவது ஒரு தொழில் செய்ய, நான் எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விடுறேன். அவள் அவ்வாறு சொன்ன போதும் அமைதியாகத்தான் இருந்தான். அதனால் அவளே மேலும் தொடர்ந்து பேசினாள். சரவணா, உனக்கும் யாரும் இல்ல, எனக்கும் யாரும் இல்ல, அதனால நம்ம சேர்ந்து வாழலாம், நீயும் இங்கேயே தங்கிக் கொள்ளலாம், என்ன சொல்ற? அவளின் அந்த கருத்தை கேட்ட சரவணன் சிரிக்க தொடங்கினான். சில நிமிடங்கள் சிரித்தவன் அவளுக்கு பதில் சொல்ல தொடங்கினான். சுமதி, உன்னாலதான் நான் சாக போனேன், உன்னாலதான் நான் பைத்தியமானேன், உன்னாலதான் என் குடும்பம் ஒதுக்கி வச்சது, பைத்தியமா ஊர் முழுக்க திரிஞ்சேன். அப்ப எவ்வளவு வலிய அனுபவிச்சிருப்பேன். அப்பெல்லாம் என்ன நீ பார்க்கவே வரல. ஆனா இப்போ அதுக்குத்தான் இப்ப மன்னிப்பு கேட்டேன் சரவணா, அதெல்லாம் மறந்துடு, இனி உன்னை விட்டு போக மாட்டேன், நம்புடா. சுமதி, உன் மன்னிப்பால நான் அனுபவிச்ச வலி போகாது, அந்த வலி இப்பவும் எனக்குள்ளதான் இருக்கு. அதை வச்சு கொண்டு உன் கூட என்னால வாழவும் முடியாது, வாழவும் மாட்டேன். எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு நீ இன்னும் அனுபவிப்பாய். இப்ப கூட உனக்கு ஒரு துணை வேணும் என்பதுக்காகத்தான் என்னை நல்லா கவனிச்சாய், மற்றபடி உள்ளன்போடு இல்ல. எனக்கும் மனசு இருக்கு சுமதி. எனவே ஒருவேளை சாப்பாடு போட்டதுக்கு நன்றி, நான் போறேன். சொல்லியவாறு எழுந்தவன் அவளை திரும்பி கூட பார்க்காமல் சென்று கொண்டிருந்தான். பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்து சென்று விட்டு அப்படியே சந்தையில் சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டிற்குள் வந்தாள் சுமி. கடும் வெயில் அவளை பலமாக தாக்கியிருந்ததால் சற்று ஓய்வெடுத்து விட்டு சமைப்போம் என எண்ணியவாறே மின் விசிறிய சுழல விட்டு விட்டு இருக்கையில் அமர்ந்தாள் சுமி. கைபேசியை எடுத்து முகநூலுக்குள் நுழைந்த சுமி காணொலி ஒன்றை பார்க்க தொடங்கியிருந்தாள். அப்போதுதான் மெசஞ்சரில் இருந்து வணக்கம் என்ற குறுந்தகவல் வந்து விழுந்தது. யார் அது என்ற சிந்தனையுடன் மெசேஜில் நுழைந்தாள் சுமி. அங்கே சுமன் என்ற பெயரோடு இருந்தவனை பற்றி முழுமையாக அறிவதற்காக அவனுடைய சுய விபரத்தை அலசி பார்த்தாள். சோகமயமான பதிவுகள் தான் அவனின் முகநூல் எங்கும் நிறைந்திருந்தது. தன்னை போலவே ஏதோ ஒன்றினால் அவனும் பாதிக்கப்பட்டிருக்கிறான் என்பதை அறிந்து கவலையடைந்த சுமிக்கு அவனின் கவலை என்ன என்பதை அறிய ஆவல் ஏற்பட்டது. தெரியாத ஒருவனுடன் பேசுவது நல்லதல்ல என மனம் அவளை எச்சரித்தாலும் அவனின் சோக பதிவுகள் அவளின் மனதை பிழிந்து கொண்டிருந்தது. தன்னை விட்டு வேறொருத்தியுடன் கணவன் சென்றதிலிருந்து தன்னந்தனியாக மூன்று பிள்ளைகளையும் வளர்த்து வருவதால் வலி வேதனையை பற்றி முழுமையாக உணர்ந்திருந்தாள் சுமி. சுமனுடைய மனைவியும் விட்டு சென்று விட்டாள் போல என எண்ணிய சுமிக்கு அவனின் வலியை பற்றி அறிய மனம் உந்தி தள்ளியது. பேசித்தான் பார்ப்போமே என எண்ணியவள் வணக்கம் என்று பதிலுக்கு தகவலை அனுப்பி வைத்தாள். அவளின் பதிலை கண்டவுடனேயே அவனும் நலம் விசாரிக்க தொடங்கினான். பின்னர் உணவு, குடும்ப விவரம் மற்றும் புகைப்படங்கள் என இருவரும் மாறி மாறி தங்களை பக்க தகவல்களை பரிமாறிக்கொண்டார்கள். சற்று நேரத்திலேயே கைபேசி எண்கள் பரிமாறப்பட்டு சாதாரண அழைப்பில் உரையாடவும் தொடங்கியிருந்தார்கள். சுமனின் சோக கதைகளை கேட்டு சுமியும் தனது பக்க வேதனைகளை சொல்லி முடித்தாள். இருவருக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வேதனைகள் என்பதால் இருவருக்குள்ளும் ஒருவித பிடிப்பு ஏற்பட தொடங்கியிருந்தது. பேச்சு மெல்ல மெல்ல ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்போம் என்ற வகையில் சென்று அன்றைய நாளை முடித்துக் கொண்டார்கள். சமையலை முடித்துவிட்டு பிள்ளைகளை அழைத்து வந்தவள் அவர்களுக்கு உணவை கொடுத்து தனியார் கல்விக்கூடத்திற்கு படிக்க அனுப்பி வைத்தாள். பின்னர் வெளிநாடு ஒன்றில் இருக்கும் ஒருவரின் வீட்டை பராமரிக்கும் வேலையை செய்வதற்காக அங்கு சென்றாள் சுமி. அந்த வீட்டில் யாரும் இல்லாததால் வளமையான துப்புரவாக்கும் வேலையை செய்து முடித்துவிட்டு வரும் வழியில் பிள்ளைகளையும் ஏற்றிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள். உடல் வலி அவளை பாடாய்படுத்த அந்த வேதனையையும் பொறுத்து கொண்டு இரவு உணவுக்கான தயாரிப்பில் ஈடுபட்டாள் சுமி. அவ்வப்போது சுமன் அனுப்பிய குறுந்தகவலை பார்த்து அதுக்கு பதில் அனுப்பி வைத்தவள் பிள்ளைகள் தூங்கியதும் பேசலாம் என அவனுக்கு ஒரு குறுந்தகவலை அனுப்பி வைத்தாள். சுமியின் சிந்தனை முழுவதும் சுமன் மெல்ல மெல்ல ஆக்கிரமித்து இருந்தான். அவனின் அன்பான பேச்சுகளும் தன்மேல் அவன் எடுத்துக்கொள்ளும் அக்கறையும் சுமியின் மனதை பரவசப்படுத்தி இருந்தது. இப்படி ஒருவன் கிடைத்திருந்தால் எப்படி அழகாக வாழ்ந்திருக்கலாம் என்றும் எண்ணத் தொடங்கினாள். சுமனும் நானும் ஒரே நிலையில் இருப்பதால் ஏன் சேர்ந்து வாழக்கூடாது என்று எண்ணத் தொடங்கியவள் இது பற்றி சுமனிடம் கேட்டுவிட வேண்டும் எனவும் முடிவெடுத்துக் கொண்டாள். இரவு உணவை பிள்ளைகளுக்கு கொடுத்த பின்னர் அவர்களை தூங்க வைத்து விட்டு கைபேசி எடுத்துக்கொண்டு வீட்டின் வாசலுக்கு வந்து அமர்ந்தாள் சுமி. வாட்ஸ்அப்பில் சுமன் அனுப்பியிருந்த குரல் பதிவுகளை ரசித்து கேட்க தொடங்கியவள் அவனின் உருக்கமான பேச்சுகளில் உருகி போனாள். அதிலும் அவன் தன்னை வர்ணித்த விதம் அவளுள் ஏதோ ஒருவித உணர்வை தட்டி எழுப்பியிருந்தது. அவனின் குரல் பதிவை கேட்டுக்கொண்டிருந்த அதே நேரத்தில்தான் சுமனும் அழைப்பை எடுத்திருந்தான். செல்லம், என்ன செய்றீங்க? சாப்பிட்டாச்சா? வாய்ஸ் எல்லாம் கேட்டீங்களா? எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்கு. இவ்வளவு காதலிக்கிறாயா என்னை? அப்படியே உருகி போயிட்டேன். அப்பப்பா, என்ன ஒரு காதலடா. சுமன், ஒன்று கேட்கவா? சொல்லடா, என்ன வேண்டுமானாலும் கேள். என்னையே தந்து விட்டேனே, பிறகென்ன? அது வந்து நம்ம கல்யாணம் செய்யலாமா? அதுக்கென்ன, நானும் அதை கேட்கத்தான் நினைச்சேன். ஆனா நீயே கேட்டுட்ட. ஆனா அதுக்கு முதல் உன்னை நேர சந்திக்கணும் சுமி. இப்பதான் மனசு நிறைவா இருக்கு. சந்திக்கலாம்டா, ஆனா வீட்டில் வேண்டாம். பக்கத்துல இருக்கிற சனங்கள் ஒரு மாதிரி பேசுவாங்க. அதனால நான் வேலை செய்யற இடத்துக்கு நாளைக்கு வந்துடு. அங்க நான் மட்டும்தான். அங்க நாம பிரச்சனை இல்லாம சந்திக்கலாம், சரியா? சரிம்மா, நாளைக்கு வந்துடுறேன். இப்ப தூக்கம் வருது, தூங்குறேன். சரிடா, என்னை கட்டி பிடிச்சு கொண்டு தூங்குடா. சுமியின் வார்த்தைகளை கேட்காமலேயே அவன் தொடர்பை துண்டித்து இருந்தான். நாளை சுமனை பார்க்க போகிறேன் என்ற மகிழ்ச்சியில் என்னென்ன பேச வேண்டும் என்று தனக்குள்ளேயே ஒத்திகை பார்த்து கொண்ட சுமி அவனின் புகைப்படத்தை பார்த்தவாறே தூங்கி போனாள். அடுத்த நாள் வேலைக்கு சென்ற பின் சுமனை அங்கு அழைத்திருந்தாள் சுமி. சுமனுக்கு அந்த பிரம்மாண்டமான வீட்டை சுற்றி காட்டிய சுமி படுக்கை அறையின் பிரம்மாண்டத்தை காட்டி இப்படி ஒரு கட்டிலில் நானும் நீயும் வாழ வேண்டும்டா என்று சாதாரணமாக சொல்லி வைத்தாள். ஆனால் அதனையே சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சுமன் இதனையே பயன்படுத்திக் கொள்வோம் என்று கூறி அவளை கட்டிலில் தள்ளி அவள் திமிர திமிர அவளின் மேல் படர்ந்தான். வேண்டாம் என்று சுமி எவ்வளவோ கூறியும் ஒரு கிழமையில் திருமணம் செய்வேன் என்று அவளின் தலையில் அடித்து சத்தியம் செய்து இறுதியில் அவளை அனுபவித்து முடித்தான் அவன். யாவும் முடிந்த பின்னர் அழுத சுமதியிடம் நம்பிக்கை வார்த்தைகளை கூறி அங்கிருந்து புறப்பட்டான் சுமன். அவசரப்பட்டு விட்டோம் என எண்ணி வேதனை அடைந்தவாறு வீடு வந்த சுமிக்கு அவனின் சத்தியமும் ஆறுதலான வார்த்தைகளும் நம்பிக்கையை தந்தன. அதன் பின்னர் வளமையான செயற்பாடுகளை முடித்துவிட்டு இரவு சுமனுக்கு அழைப்பை ஏற்படுத்தினாள் சுமி. அந்தோ பரிதாபம், சுமனின் எண் தொடர்பில் இல்லை என்று வந்தது. அதனால் உடனடியாக பயந்து போனவள் முகநூலிற்கு சென்று பார்த்தாள். ஆனால் அதுவும் தடை செய்யப்பட்டிருந்தது. அதனால் அவளின் உடல் பயத்தில் நடுங்க தொடங்கியிருந்தது. ஐயோ ஏமாத்திட்டானே, நான் ஏமாந்துட்டேனே, படுபாவி நல்லவ மாதிரி நடிச்சு என்னை சீரழிச்சிட்டானே, நான் என்ன செய்வேன், யார்கிட்டயும் போய் சொல்லி அளவும் முடியாதே, இவனை நம்பி மோசம் போயிட்டேனே, வயித்துல பிள்ளை வந்தா அது வேற அவமானமா போயிடுமே, கடவுளே ஏன் இப்படி என்ன சோதிக்கிறாய்? முகநூலில் இனிக்க இனிக்க பேசியவனை நம்பி தன்னையே இழந்து சத்தமின்றி புலம்பிக் கொண்டிருக்கும் சுமியின் நிலைக்கு யாரும் சென்று விடாதீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.